கொசு கடிக்குதாம்மா?
அடையுது.
செல்லக்குட்டி அம்மா இந்தா
டம்ளர் போட்டு பெரிய டம்ளர் எடுத்துக்கலாம்ல.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குடி. இதில் ஹார்லிக்ஸ் இருக்கு பாரு.
உனக்கு
ம் எனக்கு ஹார்லிக்ஸ் வேண்டாம். நான் இப்போ தான் வயிறு முட்டை சாப்பிட்டேன். எனக்கு நான் பாலே குடிக்கிறதுல உடம்பு வரும்னு சொல்லி நீ குடிம்மா. சொல்லக்குட்டி அம்மா, சொல்லக்குட்டி அம்மா. நல்லா ஆற்றிக்க ஒரு ஆற்று சூடாக இருக்குதுமா.
யாருக்கா? ஆ,
எப்படி வட வடன்னு பண்ணிட்ட பார்த்தியா? சரி பரவாயில்ல விடு விடு. துணியும் சேர்த்து துண்டும் சேர்த்து போச்சு. துவைச்சு துண்டும் சேர்த்து பர பரவாயில்ல விடு,
துண்டில் ஒன்று அவ்வளோ துணி எடுத்து ஆயிடுச்சு.
துவைச்சிக்கலாம் விடு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு இல்லை சால் சால் வேண்டாம். செல்லக்குட்டி அம்மா ஹார்லிக்ஸ் குடித்தா என்ன ச சத்தா?
சத்து தான்.
ஹார்லிக்ஸ் குடிச்சின்னா உடம்பு நல்ல ஸ்ட்ரென்த்தாக ஆயிடுதா?
என்ன கன்றாவியோ சத்துன்னு சொல்கிறாங்க.
என்ன கன்றாவியோ சத்துன்னு சொல்கிறாங்க. லைன் டேஸ் குடித்தா உனக்கு தெம்பா இருக்கா? ஹார்லிக்ஸ் குடித்தா தெம்பா இருக்கா?
நைன் டேஸ் குடிச்சு சத்து.
அப்போ ஹார்லிக்ஸ் சத்து இல்லையா?
ரெண்டுமே சத்து தான். நைன் டேஸ்
சரி குடி, சரி குடி. மெல்ல வீட்டுக்குள்ளே போயிடலாம். வாக்கர் பிடிச்சி.
நான் எங்கேயும் ஹாஸ்பிட்டலே வெளியே போகிறதுக்குன்னு நினச்சேன்.
அப்படியெல்லாம் உன் மனசுக்குள்ளே தன்னம்பிக்கை இருந்தால் போதுமா. உன்னால் தன்னம்பிக்கை இருக்கும், எனக்கு தெரியும், உன்னால் முடியும். ஹார்லிக்ஸ் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எச்சா போட்டிருக்கேன், நல்லா கெட்டியாக குடி. தண்ணியை ஊற்றாமல் பால் காய வச்சுட்டு வந்தம்மா.
ம்
சூ ரொம்ப சூடாக இருக்கா
சூடாக தான் இருக்கு.
உனக்கு? அந்த சத்து போ சத்து இது மாவு அரைச்சிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் கஞ்சி வச்சு குடிக்கலாமா?
ம்
கஞ்சி குடிக்கிறியா நீ? ஒரு நேரம் குடிக்கிறியா? உடம்புல வெடுக்குன்னு ஆயிரும்.
ம்
சோறே சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் கஞ்சி குடித்தோம்னா உடம்பு தெம்பாயிரும். இன்னும் என்னால் முடிஞ்சு நான் நான் என்ன நான் உனக்கு நல்லா பார்த்துக்கிறேன். சத்து போ நம்மளே வீட்டிலே சரி சரி பண்ணிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி, பார்லி அரிசி,
ம்
கருப்புளுந்து கொஞ்சம், இடுப்புக்கு இடுப்பு வலி வலிமைக்கு கரு கருப்புளுந்து கருப்புளுந்து இடுப்பு வலி வ வ வலிமைக்குன்னா சக்திக்கு, இடுப்பு சக்திக்கு க கருப்புளுந்து எல்லாம்.
ஆமாம், இடுப்பு வலிக்கு விழுந்துதான்.
இன்னும் ரெண்டு மூணு பொருள் இருக்குது. கொஞ்சம் வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூனு, கால் கிலாக்கு ஒரு பத்து பொருள் சேர்த்தி அரைச்சி கஞ்சி மாதிரி காலையில் காஃபிக்கு பதிலாக, இல்லை சாப்பாடு மாதிரியும் குடிக்கலாம்.
ம் ம்
நீ சாப்பாடு சாப்பிட்றீல்ல, அதுக்கு பதிலாக ஒரு ஒரு டம்ளர் குடிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ஏதாச்சும் காலை நைட்டோ காலையிலையோ அதாவது.
ம் ஆஸ்பத்திரிக்கே ஊருப்பட்ட காசு போகுது.
ஆமாம்மா, ஆஸ்பத்திரிக்காரன் உங்கள் நிறைய காசு தான், என்ன பண்ணுறது? இந்த ஆஸ்பத்திரி தவிர்த்து வேறு எந்த சாதாரண ஆஸ்பத்திரி போனால் நமக்கு நீ அங்கலாப்படாதம்மா, நமக்கு நடக்கிற அளவுக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்கல்ல டாக்டர். நமக்கு ஒவ்வொரு டாக்டரும் நமக்கு கடவுள் மாதிரி தானே. அப்படியெல்லாம் பேசக்கூடாது அனாவசியமாக. கொசு பாரு மூஞ்சில் குடி, அந்த இதுக்குள்ளே ஹார்லிக்ஸ்க்கு இதுக்குள்ளே விழுந்துட போகுது. வேறு இது கட்டியாக இருக்குது கொஞ்சோண்டு.
சுடுது.
அதுக்கு தான் உன்னை நிற்கும் போது ஒரு ப்ரெஷர் எடுக்கிறது, உட்காந்து பார்க்கும்போது ஒரு ப்ரெஷர் எடுக்கிறது.
ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக இருக்குமோ?
படுத்துட்டு இருந்தீங்கன்னா ப்ரெஷர் எண்பதில் இருக்குதுமா, உட்காந்துட்டு இருந்தால் ப்ரெஷர் நூறுக்கு வருது, நின்னா எண்பதுக்கு போயிடுது. அதனால தான் உன்னை டாக்டர் ரெண்டு மணி நேரம் டெய்லி உட்காரு உட்காந்து பாருங்கள், உங்கள் அம்மா கிட்டே பேச்சு கொடுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க டாக்டர், நான் எங்கள் அம்மாவை கூட வச்சு நான் சாக வரைக்கும் எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு வந்துருக்கிறேன். அப்படி தான் நான் சொன்னேன், வேறு என்ன சொன்னேன்?
ம், அப்படி தான் சொன்னேன்.
ஆ, அதான் நான் கேட்டேன், நீ முந்தி எங்கள் அம்மா தனியாக இருந்ததுக்கு இப்போ நான் எங்கள் அம்மா கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் இப்போ உடம்பு ஓரளவுக்கு இருக்காங்கன்னா முன்னைக்கு இப்போ நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லிச்சேன், தெம்பாக பேசுகிறாங்கன்னு சொன்னார்ல.
ம், சரியாக கவனிக்கல அதையும்.
என்ன சொன்னார்? பேச சொன்னார், தெளிவாக தெம்பாக பேசுகிறாங்க, முன்னாடி சடைஞ்சுக்குவாங்க, இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். இந்தா நீ கீழே உழுவன
நல்லா ஆத்துதியா, கொதிக்குது, நாக்கு சுடுது.
இந்த இப்படி இப்படி கேமரா மறைச்சி பிடிக்காத. சூடாக குடிச்சினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப பச்சை தண்ணியாட குடிக்கக்கூடாதுமா. என் ஜல்லக்குட்டி அம்மா, உனக்கு சீக்கிரமாக உடம்பு நல்லாயிரணும். நான் எல்லா கோயிலுக்கு வேண்டி வச்சுருக்கிறேன். நீ பழைய மாதிரி ஓரளவுக்கு எந்திரிச்சு வாக்கர் இல்லாமல் ஸ்டிக் இல்லாமல் நீ நடக்கணும். சாமி தங்க அம்மா, என்னோடய பட்டுக்குட்டி அம்மா, செல்லக்குட்டி அம்மா. இந்த போது ரொம்ப ஆற்று கூட ஐஸ் கட்டியாட்டாயிரு. இது குடிச்சு பாரு, இது கரெக்டாக இருக்கா?
ம்
இந்த இது கையில் வச்சுக்கிறியா? ஒரு மனுஷனுக்கு மருந்து மாத்திரையை விட ஆறுதலான ஆறுதலான பேச்சு தான் பெரிய மருந்தாமா.
ம்
நமக்கு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு எல்லோரும் இருக்கிறாங்க அப்படின்னு தோணணும். அதே மாதிரி இன்னொன்று பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் அப்படின்னா என்னென்னா, நம்மளால் முடியும், இதை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கணுமா. என்னால் முடியாது என்னால் முடியாதுன்னு யோசிக்கக்கூடாது மம்மி. இப்போ நீ நினை நினச்சியா நீ படி விட்டு இறங்குவ, படி விட்டு படி மேலே நீயே ஏறி வருவேன்னு நீ நினச்சி பார்த்தியா?
நானே கவலைப்பட்டுட்டே இருந்தேன், நீ எப்படியா
உன்னால் முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதே சொல்கிறான் பார்த்தியா துருவன், உன்னால் முடியுமா நீ மேலே வந்துருன்னு சொன்னான் பார்த்தியா துருவன்.
ஏறிடுவாங்கன்னு சொன்னாங்க.
ஏறி வந்துடுவேன்னு சொன்னான். என் மனசுக்குள்ளே தோணுச்சு. நான் உங்கள் அம்மாவே அம்மா நீ ஏறி வந்துருமான்னு சொல்லி சொன்னான்ல. உன்னால் முடியும், உனக்கு மனசு தைரியம் இருக்குது, நீ கவலைப்படாத, நீ நல்லா பழைய மாதிரி நீ ஓரளவுக்கு ஆனால் கூட நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன், நீ எங்கேயும் போக வேண்டாம்.
உடம்பு நல்லா இருந்ததுக்கப்புறம் சண்டை கட்டுவியா?
சண்டையெல்லாம்
சோறாக்குன்னு சண்டை கட்டுவியா?
சத்தியமாக சண்டை கட்ட மாட்டேம்மா. உனக்கு உனக்கு பிடிக்காத அன்னைக்கு நான் எனக்கு உடம்பு சரியில்லாத அன்னைக்கு மட்டும் நீ செஞ்சேன்னா போதும். நல்லா இருக்கிறப்ப நானே செஞ்சு போட்டுக்கிறேன். உனக்கு என்ன வேணும் நான் உன்னை ஈஸ்வரனை தான் நான் கேட்பேன், என் பையனை தான் கேட்பேன். சாமி உனக்கு என்ன வேணும் அம்மா செஞ்சு தரேன்னு நான் கேட்பேன். இப்போது என் பையன் தனி கல்யாணம் முடிச்சு தனி கொடுத்துன்னு போயிட்டான். இப்போ உனக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்ன குழந்தை?
ரோஸ் விரிஞ்சிருக்கா?
ஆமாம், ரெண்டு ரோஸ் விரிஞ்சிருக்கு. ரோஸு அப்படி அப்படி விரிஞ்சு அப்படி பறிக்கிறதுக்கு இல்லாமல் அப்படி நிற்கிது. இன்னொன்று நாளைக்கு விரிய போகுது. இந்த இந்த ரோஸ் வந்து பன்னீர் கலர். எதுக்கு உறிஞ்சு குடிக்கிற? நாஞ்சில் ஏறிடுமில்ல.
உறிஞ்சு குடிக்கல, புறையேறிச்சு.
அவ்வளோ அவசரம் என்ன?
ஆ
ரயில் போய் பிடிக்கிறியா என்ன? போதுமா? கம்மியாக இருக்கா நிறைய இருக்கா ஹார்லிக்ஸு?
போதும் போதும். இதே மாதிரி காசு வரைக்கும் நீ பார்த்துட்டீங்கன்னா போதும்.
நான் உன்னை பார்க்க மாட்டேனே சொல்லலையே. நான் எனக்கு இனிமேல் எந்த வேலைக்கும் போக மாட்டேன். நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன். உன் கூட விளையாடுவேன், உன் கூட உன்னை நல்லா குளிக்க வச்சுவேன், உனக்கு துணிமணி துவைச்சி போட்டுக்குவேன். நீ என்ன குழம்பு கேட்குறியோ நான் குழந்த குழம்புல வச்சு வச்சு கொடுப்பேன். எனக்கு உடம்பு சரியில்லாத அன்னைக்கு நீ குழம்பு வச்சு கொடுப்பியாமா? ஓ, நல்லா இருந்தால் கூட மல்லாக்கவே படுத்துக்குவேன், நான் குழம்பு வைக்க மாட்டேன்னு சொல்கிறேன். நீ வசந்தி வசந்தி செல்லக்குட்டி
இது நான் சொல்லவே இல்லை. அப்படியே அப்படியே
என்ன என்ன
நல்லா நான் கூட படத்துக்குவே நீ குழம்பு வச்சு தர சொல்லுவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் சிரிக்காத. அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நீ நல்லா பார்த்துக்கோ சரியா? சண்டையே போட மாட்டேன் இனிமேல். மதர் ப்ராமிஸ், சண்டை போட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டேன்னா அப்புறம் சண்டை கட்ட ஆரம்பிச்சிருவேணுமா?
இல்லை, சண்டை கட்ட மாட்டேன், சண்டை கட்ட மாட்டேன். நான் எக்ஸசைஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். நான் கரெக்டாக அஞ்சரை மணிக்கு அலாரம் அடிக்கும்.
ம்
இனிமேல் எக்ஸசைஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். நாளைக்கே அந்த நாளைக்கே அந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சிக்கு நான் ரெடி பண்ணிடுவேன். நீ ஒரு நேரம் குடிச்சு பாரு, உனக்கு செட் ஆகுதான்னு பாரு. செட் ஆனால் உனக்கு உப்பு போட்டு காய்ச்சி தரேன், இல்லைன்னா சர்க்கரை போட்டு காய்ச்சி தரேன், குடிச்சு பாரு. ஆ ஆ கரும்பு சக்கரை போட்டு காய்ச்சி தரேன், நாட்டு சக்கரை போட்டு.
ம் ம்
சோறு ஒரு நேரம் விட்டுரு. ம் போச்சு. சரி வைக்கிட்டா?
ம்
சரி நான் வீட்டுக்கு இருந்துச்சு போகலாவா? கை பிடிக்க வாக்கர் எடுத்து வைக்கிற போகலாமா? கொஞ்ச நேரம் நீ கொஞ்ச நேரம் உட்கார்றியா?
ஆமாம், முட்டி ரெண்டு மலை,
தொங்க போட்டு உட்காந்துன்னா காலை இதில் பிடிச்சிக்குமா?
இடுப்பு மலை.
குடிச்சோன்னே இந்த கேப்பம் வந்தோடனே படுத்துக்கோ, இல்லைன்னா மேலே கீழே வந்துட போதுமா?
என்ன
ஹார்லிக்ஸ் மேலே கீழே வந்துட போகுது. அப்படி வா வாமிட் வாமிட் பண்ணிட்டு போகிற. பாத்திரத்துக்கு மட்டும் எங்கள் வீட்டில் குறையே இருக்காது.
நீங்களும் உங்கள் அம்மாவை இதே மாதிரி பார்த்துக்குங்க, இதே மாதிரி பார்த்துக்குங்கன்னு சொல்லி தான் நான் வீடியோ போடுறேனே தவிர்த்து எனக்கு நான் வீடியோ போடணுன்னு போ போ வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு வீடியோ போடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் பேசுகிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் உங்களோட அம்மாவை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குங்க. உடம்பு சரியில்லைன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அதே மனசில் வச்சுட்டு நம்ம அம்மாவையும் நம்மளோட குழந்தையா நினச்சி பாவிச்சு, நம்ம பெற்ற குழந்தை, நம்ம வயிற்றுல பிறக்கிற குழந்தைய நம்ம எப்படி பார்த்துக்குவோம் அந்த மாதிரி பாவிச்சு பார்த்துக்குங்க. இதில் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, லைக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், மேலே இல்லாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் ஒன்று ரெண்டு விஷயம் தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களோட அம்மா அப்பாவை மட்டும் யாரை வேணால் உலகத்தில் வெறுத்து வெறு வெறுத்து போங்க, வெறு வெறுத்துக்கோங்க. ஆனால் அம்மா அப்பாவை மட்டும் வெறுக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நான் எதுக்கு முக்கியமாக முதி முதியோர் இல்லத்தில் கொண்டு விடாதீங்க. மாமியாவாக இருந்தாலும் மாமனாராக இருந்தாலும் மனசு நோகாதபடி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம செய்கிற அந்த புண்ணியங்கள் தான் நம்ம குழந்தைங்களை வந்து சேரும். நீங்கள் புண்ணியம் பண்ணால் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டாலே அது பெரிய புண்ணியம் தான். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தப்பு பண்ணாலும் அதை மறைஞ்சு போயிடும். நம்ம அம்மா அப்பாவை பார்க்காம விட்டுட்டோம்னா நமக்கு அது பாவம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒன்று ரெண்டு பேராவது தன்னோட அம்மா அப்பாவை பார்க்குறவங்க, பாசமாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல, வெறுக்கிறாங்க பார்த்தீங்களா, அம்மா அப்பாவை கண்டாலே ஆகாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ சரிங்களா. எங்கள் அம்மாவை நான் சாக வரைக்கும் நல்லா பார்த்துக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களை உங்கள்கிட்ட இதை நான் ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.